வணக்கம் நண்பர்களே. தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரம் இடையே சிறப்பு ரயில் கின்றன. அதாவது தாம்பரத்திலிருந்து வாரம் 3 முறை சிறப்பு ரயில்கள் ராமநாதபுரத்திற்கு இயக்கப்பட உள்ளன. இது குறித்து தெற்கு ரயில்வே கூறியுள்ளவாவது, பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க தென்னக ரயில்வே சார்பில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் தாம்பரத்திலிருந்து ராமநாதபுரத்திற்கு வாரம் 3 முறை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த சிறப்பு ரயில் வண்டி எண் 06103 தாம்பரத்திலிருந்து வருகிற 19ஆம் தேதி, 21ஆம் தேதி, 23ஆம் தேதி, 26ஆம் தேதி, 28, 30 தேதிகளில் மாலை 5 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 5:55 மணிக்கு ராமநாதபுரம் ரயில் நிலையம் வந்தடையும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து இந்த சிறப்பு ரயில் வண்டி எண் 06104 வருகிற 20ஆம் தேதி, 22ஆம் தேதி, 24ஆம் தேதி, 27, 29 மற்றும் அடுத்த மாதம் 1ஆம் தேதி ஆகிய நாட்களில் காலை 10:55 மணிக்கு புறப்பட்டு இரவு 11:10 மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையம் சென்றடையும் என தெற்கு ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பயணிகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காணொளியை பாருங்கள். நன்றி, வணக்கம். IRCTC மூலமாகவும் கவுண்டர் மூலமாகவும் டிக்கெட் புக் செய்யப்படுகிறது. IRCTC ticket அவைலபிளாக இருக்கிறது. அதை நான் அட்டாச் செய்து உள்ளேன், பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.